நடைபெறக்கூடிய ரஜபுடைய மாதத்திலும் எதிர்வரும் ஷாபானுடைய மாதத்திலும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் பரக்கச் செய்வானாக. புனிதமான ரமதானுடைய மாதத்தை அடைந்து நல்லமல்கள் செய்து இறைவனின் நெருக்கத்தையும் பொருத்தத்தையும் பெற்று வாழக்கூடிய நல்ல மக்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம் அனைவரையும் சேர்த்து நல்லருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய கிருபையால் மாதங்களில் புனிதமாக்கப்பட்ட ரஜபனுடைய மாதத்தின் ஆரம்பத்தில் நாம் இருக்கிறோம். அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா இது மாதிரியான மாதங்களை நமக்கு கொடுத்ததனுடைய நோக்கம் என்பது மனிதர்கள் நல்லமல்களில் தங்களை அவர்கள் மேம்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான். அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா ஏனைய 11 மாதங்களில் ஏனைய 7 மாதங்களிலே நம்முடைய நிலைமை எப்படி இருக்கிறதோ இல்லையோ, இது மாதிரியான காலங்களில் மக்கள் தம்மை மேம்படுத்திக் கொள்ள வேண்டும். இபாதத்துகளில், தொழுகையில், இன்ன பிற வணக்கங்களில் அவர்கள் தங்களை மேம்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி இது மாதிரியான புனிதமான மாதங்களையும் அது சார்ந்த நல்லமல்களையும் ஏற்படுத்தி இருக்கிறான். நாம் நேற்று பேசும் பொழுது கூட சொல்லியிருந்த விஷயம் என்பது, நாம் நம்முடைய அமல்களில் மாற்றத்தை ரமதானிலிருந்து கொண்டு வர வேண்டும் என்று சொன்னால் அதற்கான துவக்கமாகத்தான் இந்த ரஜப் இருக்கிறது. பொதுவாகவே ஒரு மனிதன் தன்னை சீர்திருத்திக் கொள்ளுவதும் தன்னை மாற்றிக் கொள்ளுவது என்பதும் அவ்வளவு லேசான எளிதான ஒரு காரியம் அல்ல. இருந்தாலும் கூட ஏற்றத்தாழ்வோடுதான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா கட்டமைத்திருக்கிறான். தொழுகக்கூடிய மக்கள் எல்லா நேரத்திலேயும் தங்களுடைய தொழுகையை பக்குவமாக சரியாக மார்க்கத்தால் வரையறுக்கப்பட்ட விதத்தில் தொழுகையை அமைத்துக் கொள்ள முடியாது. ஒரு நாள் நாம் தொழுவோம், சிந்தனை ஒரு விதமாக இருக்கும். மறுநாள் நாம் தொழுவோம், தொழுகை சரியாக இருக்கும். இப்படி எண்ணங்களிலும் சரி, பொருளாதாரத்திலும் சரி, எல்லா இடத்திலும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான மனோநிலையையும் பொருளாதார நிலையையும் மனிதர்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். அது மாதிரியான சமயங்களில் எப்பொழுது நம்முடைய இபாதத்தில் தொய்வு ஏற்படுகிறதோ, தொழுகையில் ஆர்வங்கள் குறையலாம், இவ்வணக்க வழிபாடுகளில் ஆர்வம் குறையலாம். அது மாதிரியான சமயங்களில் இது மாதிரியான நல்ல மாதங்கள் வரும் பொழுது மீண்டும் ஒரு புத்துணர்ச்சியோடு நாம் இபாதத்தை நோக்கி பயணிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இது மாதிரியான கட்டமைப்புகள் நமக்கு செய்யப்பட்டிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஒரு அற்புதமான ஹதீஸ் என்னன்னா, ஒரு நாள் உங்களிடத்தில் ஒரு மலை வேரோடு பிடுங்கி பெயர்ந்து வேறொரு இடத்தில் வந்து அமர்ந்து விட்டது என்று சொன்னாலும் கூட நீங்கள் நம்பிக்கொள்ளுங்கள். ஆனால் ஒரு மனிதனுடைய அடிப்படை குணம் என்பது மாறிவிட்டதுன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் நம்ப வேண்டாம், நம்ப முடியாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நபிமொழியில் பேசுவார்கள். அப்படியானால் ஒரு மனிதனுடைய செயல்பாட்டையும் குணத்தையும் மாற்றுதல் என்பது அவ்வளவு லேசான ஒரு காரியம் இல்லை. பிறந்ததில் இருந்து வளர்வதிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு மனிதன் எந்த ஒரு சிந்தனையின் மீதும் எந்த ஒரு குணத்தின் மீதும் வளர்கிறானோ பிறக்கிறானோ வாழ்கிறானோ அதை அவ்வளவு எளிதாக ஒரு நபரால் மாற்றிக்கொள்ள முடியாது என்பதை இந்த ஹதீஸ் சொல்லுகிறது. அதே நேரம் ரசூலுல்லாஹுடைய வாழ்க்கையில பிறந்ததிலிருந்து பாவங்களிலேயே ஊறிக்கொண்டிருந்த சஹாபாக்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படியே நேர் மாறாக மாற்றிவிட்டார்கள். பிறந்ததிலிருந்தே பெண்களை கீழ்த்தரமாகவும் சாதாரணமாகவும் பார்த்து கொண்டிருந்த சஹாபாக்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி மாற்றினாங்கன்னா, பெண்களை உயர்வாக பார்க்கக்கூடிய மக்களாக மாற்றினார்கள். ஆனால் ரசூலுல்லாஹுடைய ஹதீஸ் இப்படி இருக்கிறது, ரசூலுல்லாஹுடைய செயல்பாடு இப்படி இருக்குது என்று சொன்னால் அதற்கு இமாம்கள் சொல்லக்கூடிய விளக்கம் என்னன்னா, எண்ணங்களை, குணன்பாடுகளை, மனிதனுடைய பழக்க வழக்கத்தை, தபியத்தை மாற்றுதல் என்பது எவ்வளவு சிரமமான காரியம் என்பதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸின் மூலம் நமக்கு சொல்லுகிறார்கள். குணத்தை மாற்ற முடியாது என்பது அல்ல, மாற்றுதல் ஒரு மலையை பெயர்த்தெடுப்பதற்கு சமமானது என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸின் மூலம் விளக்கி இருக்கிறார்கள். எனவே அவ்வளவு கஷ்டப்பட வேண்டும் நம்மை நாம் சரி செய்து கொள்வதற்கு. நோன்பு அல்லாத காலத்துல நம்முடைய பேச்சும் செயல்பாடும் இபாதத்தும் எப்படி இருக்கிறதோ, நோன்பு வந்தா ரமதான் வந்தா நம்மை நாம் மாற்றிக்கொள்ளலாம் என்று நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அப்படி மாற்றுதல் என்பது ரொம்ப கஷ்டம்னு சொல்றாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏனைய காலத்துல தொழுகாதவர்களுக்கு ரமலானுடைய காலத்தில் தொழுவது சிரமமாகத்தான் இருக்கும். அதையும் தாண்டி உங்களை நீங்கள் சரி செய்ய வேண்டும் என்பதுதான் மார்க்கம் நம்மிடத்திலிருந்து எதிர்பார்க்கக்கூடிய விஷயம். நம்ம இதை யதார்த்தமாகவே பார்க்கலாம். ரமலானுடைய ஆரம்ப நாட்கள் ஒரு 3 நாள் 5 நாள் பார்த்தோம்னா, ரமலான் ஜும்மாவினுடைய நாள் தோற்றுவிடக்கூடிய அளவிற்கு சாதாரண வஸ்துக்களுக்கே மக்கள் நிறைய வருவார்கள். காலங்கள் செல்ல செல்ல ஒரு நாள், 2 நாள், 3 நாள், ஒரு நாளைக்கு அரசங்கிற விதத்துல கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து குறைந்து ரமலானின் 10 நாட்கள் 15 நாட்களை தாண்டுகிற பொழுது வளமையாய் யார் தொழுகைக்கு வருகிறார்களோ அவர்கள் மட்டுமே தொழுகையாளிகளாக இருப்பார்கள். வளமையாய் யார் இபாதத் செய்பவர்களோ அவர்கள் மட்டுமே இருப்பார்களே தவிர புதிதாக வந்த மக்கள் ஆரம்பத்தில் வருவார்கள், அப்படியே கலைந்து விடுவார்கள். மீண்டும் 27வது நாள் கழிந்ததற்கு பின்னால் ஒரு கூட்டம் ஒன்று வரும். வந்தவன் நோம்பு முடிந்தால் அதுவும் மீண்டும் முடிந்துவிடும். வளமையாய் பள்ளிவாசல்களை அலங்கரிக்கக்கூடிய ஆபிதீன்கள் அடியார்கள் தொடர்ந்து பள்ளியை அலங்கரித்துக் கொண்டிருப்பார்கள் இபாதத்தின் மூலம். நாம் எதற்காக வேண்டி இதை சொல்ல வருகிறோம்னா, அமல்களில் நாம் நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதுதான் இது மாதிரியான நல்ல மாதங்களின் நோக்கம். அந்த மாற்றம் நம்மிடத்தில் வர வேண்டும் என்று சொன்னால் மலையை பெயர்த்தெடுக்கக்கூடிய அளவிற்கு உங்களிடத்தில் மெஹனத்து வேண்டும், முயற்சி வேண்டும் என்பதுதான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவ்வளவு எளிதாக சஹாபாக்களை மாற்றிவிடவில்லை. ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கிறாங்க, ரொம்ப பக்குவப்படுத்தி இருக்கிறார்கள். ஒரு உதாரணத்தை சொல்லணும்னு சொல்லி சொன்னால், ஒரு நாள் தொழுகையில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களோடு அணிவாக சென்றிருக்கிற பொழுது, இமாம் ஜமாத் நடந்து கொண்டிருக்கிற பொழுது தும்மிய ஒரு நபர் அல்ஹம்துலில்லாஹ் சப்தம் என்று சொல்லிவிட்டார். அப்பொழுது தொழுகையில் பேசுவதும் திக்ர் செய்வதும் அல்லது இன்ன பிற விஷயங்களும் தடை செய்யப்பட்ட ஒரு காலம். முன்னாடி எப்படி இருந்துச்சுன்னா, ஆரம்பத்துல தொழுகையில வந்தா என்ன எத்தனாவது ரக்காத்துல இருக்கிறோம் அப்படின்னு வந்தவொடனே ஒருவர் தொழுகையாள்கிட்ட கேட்பார், அவரு சொல்லுவார் ரெண்டாவது ரக்காத்துல இருக்கிறவங்க அப்படியா அப்படின்னு சொல்லி பேசிக்குவாங்க. இந்த மாதிரி தொழுகையில் பேசக்கூடிய காலங்கள் ஆரம்ப கட்டத்தில் இருந்தது. அல்லாஹ் அதற்கு பின்னால் அந்த சட்டங்களை மாற்றிவிட்டான். தொழுகையில் பேசுவதோ, மக்களுடைய பேச்சுக்கு ஒப்பாக இருக்கக்கூடிய துவாவை செய்வதோ, தும்மினால் அல்ஹம்துலில்லாவோ அல்லது இது மாதிரியான விஷயங்கள் பேசினால் தொழுகை முறிந்துவிடும் என்கிற சட்டம் நிறைவாக கொண்டு வந்து நிறைவு செய்யப்பட்டது. அந்த சஹாபி ஏதோ ஒரு பழக்கத்துல தும்மியவுடன் அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லிவிடுகிறார். ஆனால் பக்கத்தில் இருக்கக்கூடிய சஹாபாக்கள் அவரை பார்க்கக்கூடிய பார்வையும் அவர்கள் கண்டிக்கக்கூடியதும் பார்த்தோம்னா, நாம் ஏதோ ஒரு பெரிய தப்பு பண்ணி தொழுது முடிச்சோன்னு எல்லாம் ஒரு மாதிரியா பார்க்கறாங்க, முறைக்கிறார்கள், என்ன இந்த மாதிரி சொல்லிட்டீங்கிற மாதிரி எல்லாம் கவனிக்கவும் அவர் மிகவும் பயந்து விடுகிறார். என்ன நம்ம ஏதோ ஒரு பெரிய தவறு பண்ணிட்டோம், தொழுகையில் இந்த மாதிரி சொல்லி இருக்கக்கூடாது, என்ன நடக்குமோ ஏது நடக்குமோன்னு இருக்கிற பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகையை முடித்ததற்கு பின்னால் கேட்பார்கள், தொழுகையில் யார் அல்ஹம்துலில்லாஹ் சொன்னது என்று கேட்ட பொழுது பயந்தவர்களாக அந்த சஹாபி எழுந்திருப்பார். ஹதீஸ்ல செய்தி அப்படித்தான் பதிவு செய்யப்படுகிறது. பயந்தவராக அந்த சஹாபி எழுந்திருப்பார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூப்பிடுவாங்க, வாருங்கள், பக்கத்தில் அமருங்கள், அமர வைப்பார்கள். தோள் மேல் கையை போட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அருமையாக பேசுவார்கள். தோழரே, இது மாதிரியாக தும்மினால் அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுவதோ, யர்ஹக்குமுல்லாஹ் சொல்லுவதோ, இன்னா லில்லாஹ் சொல்லுவதோ, இது மாதிரியான விஷயங்கள் தொழுகையில் தடை செய்யப்பட்டிருக்கிறது. நாம் அப்படியெல்லாம் செய்யக்கூடாது என்று ரொம்ப அற்புதமாக பேசுகிற பொழுது அந்த சஹாபி பயம் நீங்கி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி பிற்பாடு பேசுகிற பொழுது அந்த சஹாபி சொல்லுவார், நபியை போல் அற்புதமான ஒரு ஆசிரியரை நான் வாழ்நாளில் பார்த்ததில்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அந்த சஹாபியிடத்தில் ஒரு பெரும் மாற்றம் வந்தது. நாம் எதற்காக வேண்டி சொல்லுகிறோம்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவ்வளவு லேசாக சஹாபாக்களிடத்தில் மாற்றத்தை கொண்டு வந்து விடவில்லை. ஒரு சில நேரங்களில் ரொம்ப லேசாக கையாண்டிருக்கிறார்கள். ஒரு சில நேரங்களில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட கடினமாகவும் சஹாபாக்களை வளைக்கவும் செய்திருக்கிறார்கள். எனவே நாம் இபாதத்தின் அடிப்படையில், குணம்பாடுகளின் அடிப்படையில் இது மாதிரியான புனிதமான மாதங்களை நம்ம பக்குவமாக பயன்படுத்த வேண்டும்னா கொஞ்சம் சிரமப்பட வேண்டும். கொஞ்சம் நாம் நம்மை சரி செய்து கொள்வதற்கு மலையை பெயர்த்து கொள்ளக்கூடிய அளவிற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். அப்படி செய்தால்தான் இது மாதிரியான மாதங்களை நம்மால் பிரயோஜனமாக கழிக்க முடியும், ரமலானை பயனுள்ள வகையில் அடைந்து கொள்ள முடியும். என்ன காரணம்? ஒரு மனிதன் ஒரே ஒரு ரமலானை மட்டும் இந்த வாழ்க்கையில், ஒரு மனிதனுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையில் ஒரு ரமலானை பயனுள்ள வகையில் கழித்து விட்டான் என்று சொன்னால் அவனுடைய ஈருலக வாழ்க்கைக்கும் அது போதுமானதாக இருக்கும். என்ன காரணம்னா, அதுக்கு பின்னாடி அவரிடத்தில் எந்த விதமான அமல்களின் குறைபாடும் வராது என்பதும் இதிலிருந்து நமக்கு சொல்லப்படக்கூடிய செய்தி. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா புனிதமான மாதங்கள் நம்மிடத்தில் வந்திருக்கிறது. அந்த மாதங்களை பயனுள்ள வகையில் கழிப்பதற்கும் எஞ்சியிருக்கக்கூடிய நம்முடைய ஆயுட்காலங்களை தொழுகை, இபாதத், இன்ன பிற நல்ல விஷயங்களில் கழிப்பதற்கும் நம்மிடத்தில் வணக்க வழிபாட்டின் அடிப்படையில் ஒரு பெரும் மாற்றம் வருவதற்கும் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா நிரந்தரமாக தௌஃபீக் செய்வானாக. வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.